அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகிவ செல்லம் இந்த ரமதானுடைய இறுதி பற்று நாட்களை அடைந்தால் இதில் வரக்கூடிய இரவுகளையும் பகலையும் தூதர் எப்படி கண்ணியப்படுத்துவார்கள் என்ற விவரங்களை உங்களுக்கும் எனக்கும் சமர்ப்பிக்கிறேன் அல்லாஹுடைய தூதர் சல்ல அல்லாஹு அழகிய செல்லம் அவர்களுடைய மனைவி ஆயிஷா ரத்தி அல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள் அவர்கள் தங்களுடைய கிரந்தங்களில் பதிவு செய்திருக்கிறார்கள் كان النبي صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم اذا دخل العشر شد مئزره وأحيا ليله و اهله الله هريه صلى الله عليه وسلم إن the year نولين دال إن الله the year the الله شد مئزره அவருடைய கீழாடையை இறுக்கமாக கட்டினால் அவன் மிகப்பெரிய ஒரு வேலையை செய்ய போகிறான் ஒரு கனமான ஒரு சுமையை சுமக்க போகிறான் ஒரு தைரியமான பயணத்தை மேற்கொள்ளப் போகிறான் என்றுதான் அர்த்தமாகும் இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய அறிஞர்களும் என்றால் இபாதத்தில் தன்னை ஈடுபடுத்துவதற்காக எந்த ஒரு அதற்கு ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக அல்லாஹுடைய தூதர் இப்படி செய்வார்கள் சில அறிஞர்கள் இரவுடைய நேரத்தில் உறங்கிவிடக் கூடாது என்பதற்காக இப்படி செய்வார்கள் இன்னும் சில அறிஞர்கள் தங்களுடைய மனைவிமார்களோடு அல்லாஹுடைய தூதர் அல்லாஹூர் அபுல் ஹலாலாக்கு இருந்தாலும் இந்த இறுதி பத்து இரவுகளில் இந்த நோக்கத்தை நோக்கி நாம் சென்று கூடாது நோக்கம் என்பதற்காக மனையுமார்கள் அனைவரையும் விட்டு ஒதுங்கி இருப்பதற்காக அல்லாஹுடைய தூதர் சொல்லு தங்களுடைய கீழாடையை கட்டுவார்கள் மேலும் தூதருடைய மனைவி சொன்னார்கள் அஹ் என்ன தெரியுமா அரபியில இது அல்லா அஹ் இலகு இரவுக்கு உயிர் கொடுப்பார்கள் சுஹான் இரவுக்கு உயிர் கொடுப்பார்கள் எப்படி வழிபாட்டின் மூலம் அல்லாஹுவை நின்று தொழுவதன் மூலம் ஒரு ஆணை ஓதுவதன் மூலம் அல்லாஹவை திக்கிர் செய்வதன் மூலம் தங்களுடைய பாவங்களுக்காக மன்னிப்பை தேடுவதன் மூலம் இரவுக்கு தூதர் சொல்லு அழகி செல்லும் உயிர் கொடுத்து எழுப்புவார்கள் இரவு முழுக்க அல்லாஹவை நின்று தொழுவார்கள் பாதங்கள் எல்லாம் வீங்கும் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹு அழகிவ செல்லும் அவர்களுடைய மற்ற இரவு வணக்க வழிபாடுகளை இப்படி இருக்கும் என்றால் முழு இரவும் விழித்திருக்க கூடிய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறுதி பத்தின் இரவு வணக்கம் எப்படி இருக்கும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நட்சத்திரத்தை தான் சொன்னார்கள் மன் காம ரமதானா ஈமானன் வஹ்திஸாபன் غُفِرَ لَهُ ما تَقَدَّمَ مِن ذَنبِ يا رمضانனுடைய இரவுகளில் அல்லாஹ்வை ஈமானோடும் நன்மையை எதிர்பார்த்தவராகவும் நின்று வணங்குகிறாரோ அவருடைய முன் சென்ற பாவங்களை எல்லாம் மன்னித்து விடுகிறான் இந்த ஹரிசை கேட்கும் பொழுது ஆனந்தம் அடையும் எதிர்பார்த்தவனாக போகிறோம் என்ற ஆர்வத்தில் இரவு வணக்கத்தில் ஈடுபடுவான் ஆனால் எம்முடைய உள்ளங்களில் ஏற்படக்கூடிய மாற்றத்தை நாம் அறிவோம் அல்லாஹு ரபுல் எம்மை பாதுகாப்பான மேலும் சொன்னார்கள் யார் லைலத்துல் கதிருடைய இரவில் ஈமானோடும் நன்மையை எதிர்பார்த்தவராகவும் அல்லாஹுவை நின்று வணங்குகிறாரோ அவருடைய முன் சென்ற பாவங்களையும் அல்லாஹு அப்புல் மன்னித்து விடுகிறான் இந்த அல்லாஹுடைய சொன்னார்கள் தூதர் இரவுக்கு உயிர் கொடுப்பார்கள் தங்களுடைய குடும்பத்தார்களையும் அல்லாஹுடைய தூதர் எழுப்புவார்கள் தங்களுடைய குடும்பத்தாக மனைவிமார்கள் குழந்தைகள் அண்டை வீட்டாக உறவினர்கள் என எல்லோரையும் அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அழகிவ செல்லும் இது உறங்குவதற்கு உள்ள இரவுகள் அல்ல அல்லாஹுவை வணங்குவதற்கு உள்ள இரவுகள் அல்லாஹிடத்திலே கண்ணியமான இரவுகள் அல்லாஹுடைய பார்வையில் எந்த நாட்களிலும் எந்த இரவுக்கும் இந்த கண்ணியத்தை போன்று கிடையாது இதில் உறங்காதீர்கள் அல்லாஹுவை வணங்குங்கள் செய்யுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹூ அழகிவ செல்லும்

அடைந்தால் இறுதி பத்து நாட்களை அடைந்தால் தூதர் தியாகம் செய்வார்கள் அல்லாஹுடைய தூதர் முற்படுவார்கள் அல்லாஹுடைய இந்த வேகத்தை இந்த விவேகத்தை இந்த தியாகத்தை அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அழகிவ செல்லம் வேறு எந்த நாட்களிலும் இது போன்று அல்லாஹுடைய தூதர் காட்ட மாட்டார்கள் அல்லாஹு இந்த ரமதானுடைய இறுதி பத்து நாட்கள் இறுதி பத்து இரவுகள் பகல் பொழுது மாலை பொழுது இரவு பொழுது என அனைத்தும் அல்லாஹ்வை வணங்குவதற்காக மட்டும்தான் அல்லாஹ்வை மட்டுமே ஒரு மும்மின் இந்த நேரங்களிலே நினைவு கூற வேண்டும் உலக வாழ்வை விட்டு அவன் முற்றிலுமாக ஒதுங்கிவிட வேண்டும் அவனுடைய எண்ணம் எல்லாம் பற்றியதாக ரமதானுடைய பிரிவை பற்றியதாக அல்லாஹுடைய திருப்தியை பற்றியதாக ரிபாதத்தில் ஆர்வத்தை ஏற்படுவதை பற்றியதாக மட்டுமே அமைய வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழிகு செல்லம் எமக்கு வழிகாட்டுகிறார்கள் ஆம் இந்த ரமதானுடைய இறுதி பத்து நாட்களில் இந்த இறுதி பத்து இரவுகளில் எம்முடைய சோசியல் நெட்ஒர்க்களுக்கு நெட்ஒர்க்கிற்கு எல்லாம் வேலை கிடையாது பேஸ்புக்கு பேஸ்புக்கு எல்லாம் வேலை கிடையாது வாட்ஸ்அப்பிற்கெல்லாம் வேலை கிடையாது மொபைலை தூக்கி ஓரத்தில் வைத்து விடுங்கள் குடும்பத்தார்கள் குடும்பத்தார்களோடு ஏதாவது தேவை இருந்தால் மட்டும் கலந்து கொள்ளுங்கள் முழு வணக்க வழிபாடும் முழு நேரமும் அல்லாஹுடைய இல்லத்தை சான்றதாகவே அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாக அழகிய செல்லும் இந்த இறுதி பத்தை அமைத்துக் கொள்வார்கள் இந்த ஆயிஷா அவர்கள் அறிவிக்கிறார்கள் ஆம் விழிப்படைந்து கொள்ளுங்கள் யார் மறதியில் வாழ்கிறார்களோ யாருக்கு ஆர்வம் இல்லையோ அவர்கள் ஆர்வத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் அல்லாஹனுடைய தூதர் சொல்லல்லாஹோ அழிகுவ செல்லம் இந்த இறுதி பத்து இரவை கண்ணியப்படுத்தியதன் முக்கியமான காரணம் ஒரே காரணம்தான் தான் அல்லாஹனுடைய தூதர் சொல்லுவார்கள் ரமதானுடைய மாதத்தை அடைந்தால் அச்சாக்கும் ரமதான் உங்களிடையே ரமதானுடைய மாதம் வந்திருக்கிறது ஷஹ்ருன் முபாரக் அது பரக்கத் பொருந்தைய மாதமாகும் ஃபரதல்லாஹ் அலைக்கும் சியாமா அல்லாஹ் ரகுல் அலமின் அந்த மாதத்தில் உங்களுக்கு நோன்பை கடமையாத்துகிறான் துஃப் த குஃபீஹி அபுவா சொர்க்கத்துடைய கதவுகள் திறக்கப்படுகிறது அல்லது அபுவாபுர் ரஹம ரஹத்துடைய வாசல்கள் திறக்கப்படுகிறது அல்லது அபுவாபு சமா வானத்தின் வாசல்கள் திறக்கப்படுகிறது வதூகுல குஃபீகி அபுவாபுல் ஜஹைம் நரகத்துடைய வாசலை அல்லாஹ் அடைத்து விடுகிறான். ወதுகுல் ஃபிஹி மரதத்துஷ் ஷயாதின். ஷைத்தானை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் விலங்கிட்டி விடுகிறான். அல்லாஹ்வுடைய தூதர் கூரிவிட்டுச் சொல்லுவார்கள். লিলலாஹி ஃபிஹி லைலதுன். அல்லாஹ்விடத்தில் இந்த ரமதான் மாதத்திலே ஒரு இரவு இருக்கிறது. அந்த இரவின் கண்ணியம் ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர். 1000 மாதங்களை விட சிறந்ததாகும். யார் அந்த நன்மையிலிருந்து நீங்குகிறாரோ அவர் எல்லா நன்மையிலிருந்தும் நீங்கியவர் நன்மைகளிலிருந்து தான் இந்த லைலத்துல் கதிருடைய இரவின் நன்மையிலிருந்து நீங்குவார் இந்த அல்லாஹருடைய தூதர் சொல்லல்லாஹு அழகியவ செல்லம் அவர்கள் சொன்னார்கள் உ ம மா லைலத்துல் கதிர் லைலத்துல் கதிர் இரவு என்றால் என்ன அல்லாஹ் கூறுகிறான் இன்ன அஞ்சல்லாஹு ஸ்ரீ லைலத்தில் கதிர் என்னுடைய கலாமை என்னுடைய பேச்சை உலகம் அழியும் வரையிலும் மனிதர்களுக்கு நேர் வழி காட்டக்கூடிய இந்த குரானை நான் இறக்குவதற்காக தேர்ந்தெடுத்த இரவு இந்த லைலத்துல் கத்ருடைய இரவு இந்த இரவில்தான் தான் எம்முடைய வேத வசனங்களை அந்த நபிக்கு நாம் இறக்கினோம் வமா அத்ரா கமா லைலத்துல் கத்ர் அல்லாஹ் இப்படி கேட்கிறான் என்றால் அல் காரியா மல் காரியா வமா அத்ரா கமல் காரியா இப்படி அல்லாஹ் கேட்டான் என்றால் ஓமா அது என்று அல்லாஹ் கேட்டு விட்டாலே செவிகளை எல்லாம் தாழ்த்தி கேளுங்கள் அல்லாம் மிக முக்கியமான விஷயத்தை அங்கே சொல்ல போகிறான் ஓமா அது ராக மாலத்துள் கதர் லைலத்துள் கதிரி ஹைரும் மின் அல் பிஷர் அந்த இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறந்ததாகும் என்ன அர்த்தம் இந்த மாதத்திலே ஒரு மனிதன் ஒரு ரக்க அத்தை தொழுதால் ஆயிரம் மாதங்கள் அவன் உயிரோடு இருந்து தொழுதால் என்ன கூலியோ அல்லாஹ் அப்புல் ஆலமின் அதை அவனுக்கு கொடுக்கிறான் ஒரு தீனாரை ஒருவன் செலவழித்தால் ஒரு திருகமை ஒருவன் செலவழித்தால் ஆயிரம் மாதங்கள் ஒரு தீனாரை ஒருவன் செலவழித்தால் என்ன கூலியோ அல்லாஹ் அப்புல் ஆலமின் அதை கொடுக்கிறான் அவன் வாழ்நாள் முழுக்க இபாத செய்தாலும் இந்த ஒரு இரவில் அவன் செய்யக்கூடிய இபாதத்திற்கு அது சமமாகாது وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر هذا هو المتمثل بالدارة تنزل الملائكة والروح يا تنزل الملاَئِكَةُ والروحَ يا القدر اندال. القدر رب يا الْقَدْرِ இந்த அர்த்தத்தை கொண்டு எப்படி லைலத்துல் கதிரை இரவை ஒப்பிட முடியும் என்றால் லைலத்துல் கதருடைய இரவில் மலக்குகளுடைய வருகையால் இருக்கும் அல்லாஹுடைய தூய்மையான படைப்பு அல்லாஹுடைய சுத்தமான படைப்பு அல்லாஹுடத்திலே உயர்ந்த படைப்பு அந்த மலக்குகளுடைய வருகையால் இந்த பூமி முழுக்க நிரம்பி இருக்கும் ஒரோ யார் வருகிறார் யார் வருகிறார் சாதாரணமானவர் எல்லா நபிமார்களையும் சந்தித்தவர் எல்லா ரசூல்மார்களையும் சந்தித்தவர் தூதர் முகமது ரசூலுக்கு சொல்லு அழகி செல்லும் வகையை கொண்டு வந்தவர் அந்த ஜிபிரில் வகையை கொடுப்பதற்காக இந்த பூமிக்கு அனுப்பப்படுகிற மலக்குகளின் தலைவர் இந்த லைலத்துள் கந்தருடைய இரவுக்கு இந்த பூமிக்கு வருகை தருகிறார் அல்லாஹு அக்பர் அல்லாஹ்வுடைய எப்படி என்றால் அந்த இரவுடைய அருள் எவ்வளவுனு எவ்வளவு விசாலமாக இருக்கும் அந்த இரவில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுக்கின்ற அருளை யாரால் கணக்கிட முடியும் அந்த இரவில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுக்கின்ற மன்னிப்பை யாரால் கணக்கிட முடியும் தநஸ்ஸலுல் மலாயிகது வர்ரூஹ் فيها باذن ரப்பிஹிம் மின் குல்லி அம்ரின் ஸலாம் எல்லா புறங்களும் பூமியில் அமைதி ஏற்படும் சாந்தி ஏற்படும் நிம்மதி ஏற்படும் அல்லாஹ்னுடைய அருளால் அல்லாஹ்னுடைய பாவ மன்னிப்பால் ஹிய ஹத்தா மத்துலா அது காலை ஃபஜ்ருடைய உதயம் வரை இருக்கும் என்று அல்லாஹ் அப்துல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலை சொல்கிறான் மேலும் லைலத்தில் கதிரைப் பற்றி சொல்லக்கூடிய குர்ஆனுடைய வசனம் சூரத்து துஹானுடைய ஆரம்ப வசனங்கள் அல்லாஹ் கூறுகிறான் ஹாமீம் வல்கிதாவின் முபீன் انا انزل الله في ليله مباركه انا كنا منذرين فيها يفرق كل امر حكيم حميم والكتاب المبين اذا تلوان بيد معهم انا انزل الله في ليله مباركه اذا الله بركت قرندي يغور بالله الله رب العالمين يذكي அந்த இரவில் அல்லா என்ன செய்கிறான் தெரியுமா ஃபீஹா யுஃப்ரா கு குல்லு அம்ப்ரின் ஹாக்கி விளக்கம் சொல்லுவார்கள் ஒரு மனிதனுடைய அடுத்த ஆண்டுடைய அத்துணை அமலும் அப்போதுதான் முடிவெடுக்கப்படுகிறது அந்த இரவில் அல்லாஹ நியமிக்கிறான் மலக்குகளுக்கு மலக்குகளுக்கெல்லாம் அறிவித்துக் கொடுக்கிறான் லவ் ஹுல் மஹ்ஃபூதுடைய ஏட்டிலிருந்து இதுதான் இந்த வருடத்துடைய விதி இந்த மனிதன் இந்த வருடத்திலே வாழ்வான் இந்த மனிதன் இந்த வருடத்திலே மரணிப்பான் இந்த இந்த மனிதன் இந்த வருடத்திலே மகிழ்ச்சியாக இருப்பான் இந்த மனிதன் நோயோடு வாழ்வான் இப்படி அனைத்து விதையும் ஒரு வருடத்திற்குரிய கணக்கு மலக்குகளுடைய கரத்தில் ஒப்படைக்கப்படுகிறது இந்த இரவில் இவன் அப்பாஸ் ரத்தியல்லாக சொன்னார்கள் ஒரு மனிதன் இந்த இரவில் அல்லாஹுவை வணங்குவதற்கு பதிலாக தன் படுக்கையை சரி செய்கிறான் உறங்குவதற்காக அவன் அறியவில்லை அவனுக்கு அடுத்த அடுத்தானை அடைவதற்கு முன்னால் அல்லாஹ் மரணத்தை இந்த இரவிலே விதித்திருக்கிறான் என்று என்ன ஒரு புரிதல் பாருங்கள் யாருக்கு தெரியும் அல்லாஹ் இந்த விதியில் இந்த வருடம் இவன் மரணிப்பான் என்று எழுதியிருந்தால் யாரால் மாற்ற முடியும் யாரால் அதை மாற்றி அமைக்க முடியும் அல்லாஹுடைய செல்லும் அதனால் தான் இந்த இரவு முழுக்க தங்களுடைய விழிப்பை ஆக்கினார்கள் கண்ணியத்துக்குரியவர்கள் அல்லாஹ் ரபுல் அலமின் மேலும் இந்த சிறப்புகளை எல்லாம் அடுக்கிக் கொண்டே போகிறான்